இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பரபரப்பாக இயங்கும் வங்கியில் ஒரு நாள் அவரை கவனித்தேன். வெள்ளை வேட்டி, வெள்ளை தொளதொள சட்டை, அறுபது வயது இருக்கலாம். ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்திருந்த என் அருகில் வந்து அமர்ந்தார். கையில் பணம் எடுக்கும் செல்லான். கண்டிப்பாக எழுதி தர சொல்லுவார் என்கிற இருமாப்புடன் பேனாவில் கை வைத்து தயாராய் இருந்தேன். அவர் தன் சட்டையின் மேல் பையிலிருந்து பேனாவை எடுத்தார். நடுங்கும் விரல்களில் செலானில் பெயர், தேதியை எழுதினார். பாஸ்புக்கை சரிபார்த்தபடியே ஒவ்வொரு எண்ணாய் பொறுமையாய் அக்கவுண்ட் நம்பரை எழுதினார். எழுதி கொண்டே என் பக்கம் திரும்பி சிரித்தார். எழுதணுமா ஐயா என்றவனை வேண்டாம் தம்பி என்று சிரித்து மறுத்தார். தொகை எழுதும் காலம் வந்ததும் உள்பையிலிருந்து எதையோ எடுத்தார். சாணி பேப்பரில் அச்சடிக்கப்பட்டு நான்காய் மடித்து வைத்திருந்த அது ஒரு வாய்ப்பாடு. முதல்ல எல்லாம் யாரையாச்சும் எழுதி தர சொல்லி கேட்கறது உண்டு தம்பி. ஒரு நாள் என் பையன்கிட்ட சொன்னப்போ படிச்சிருக்கலாம் அல்லப்பா என்று கேட்டான். சங்கடமா போச்சு. படிக்காட்டி தான் என்ன, நாம நினைச்சா எழுத முடியாதான்னு இப்ப நானே எல்லாம் எழுதுறேன். ஆனா இந்த நம்பருங்க மட்டும்தான் மனசுக்குள்ள நிக்க மாட்டேங்குது. அதான் தம்பி வாய்ப்பாடு புக்கை வச்சுக்க ஆரம்பிச்சேன் என்றார். அவரை நினைத்து பெருமையாக இருந்தது. அதன் பிறகு பல முறை அவரை காண்பதும் புன்னகையை பரிமாறிக்கொள்வதுமாய் கழிந்தது. ஒரு முறை திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊரை சொல்லி, அங்கு ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அங்கதான் இருப்பேன் என்றார். இரண்டு நாட்களுக்கு முன் அந்த ஊருக்கு போன போது பைக் பெட்ரோலுக்காக அருகே இருந்த பெட்ரோல் பங்கில் செலுத்தினேன். பெட்ரோல் அடித்து கொண்டிருந்த போதுதான் அங்கே அந்த பெரியவரை பார்த்தேன். காற்று பிடிக்கும் இடத்தருகில் தரையில் அமர்ந்து என்ஜின் போன்ற எதையோ நோண்டி கொண்டிருந்தார். நிமிர்கையில் அவரும் என்னை பார்த்திருந்தார். சிரித்தபடி அருகே வந்து, வாங்க தம்பி, வாங்க வாங்க என்றபடியே அருகே வர நான் பைக்கை விட்டு இறங்கியபடி அவரிடம் நெருங்கினேன். பைக்கை அப்படி ஓரமா நிறுத்துங்க என்றவர் அலுவலக அறைக்கு நடந்தார். இல்லைங்கய்யா, நான் கிளம்புறேன், நீங்க வேலையை பாருங்க எனும்போது, அட வாங்க தம்பி என்று கையை பிடித்து அழைத்து போனார். அலுவலக அறையில் ஒரு இளைஞர் அமர்ந்திருக்க அவரிடம் என்னை அறிமுகப்படுத்தினார். பேங்க்ல அடிக்கடி பார்ப்பேன்னு சொல்லுவான்ல தம்பி, இவருதான். இந்த தம்பிக்கிட்ட மட்டும்தான் பேசுவேன் அப்பப்போ என்று சொல்லிவிட்டு, டீயா காஃபியா என்று கேட்டார். இல்லைங்க ஐயா என்றவனை, அட சும்மா இருங்க தம்பி என்று விட்டு அலுவலக இளைஞரிடம் ஒரு இருபது ரூபா கொடுப்பா, டீ வாங்கிட்டு வரேன் என்று வாங்கி கொண்டு போனார். என்ன பேசுவது என்று புரியாமல், பெரியவர் ரொம்ப கவனம், பேங்க் வர்றப்ப பார்த்திருக்கேன், அவர் பையன் ஏதோ பேசிட்டான்னு அவரே எல்லாத்தையும் எழுதிக்கிறார். நீங்க வேற யாரையாச்சும் கூட அனுப்பலாமே சார், பாவம் வயசான காலத்துல என்றேன். இல்லைங்க, அவருக்கு சில வேலையை அவரே செஞ்சாதான் பிடிக்கும், அப்படியே வளர்ந்துட்டார் என்றார் அந்த இளைஞர். அதுவும் சரிதான், நீங்க ஓனர், நீங்க சொன்னா கேட்க மாட்டாரா என்ன என்று கேட்டேன். ஒரு முப்பது வினாடி சிரித்து விட்டு சொன்னார், நீங்க வேறங்க, அவரு தாங்க எங்க ஓனரு. இந்த பங்க், அதோ அந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாமே அவரது தான். அவர் பையன்தான் நான். எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் இங்கு சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்தாகணும் என்று சொல்லிவிட்டார். விக்கித்து போய் வெளியே பார்த்தேன். அந்த பெரியவர் டீ பார்சலோடு நடந்து வந்து கொண்டிருந்தார். என்னை யாரோ பலார் என்று அறைந்தது போல் இருந்தது. நாம் கற்றுக்கொள்ள இன்னும் இவரை போல் மாமனிதர்கள் இருக்கிறார்கள். நாம் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருந்தது. அதனால் அன்னைக்கு பஸ்ஸோ ஆட்டோவோ எதுவுமே ஓடலை. அது தெரியாத ஒரு வயசான அம்மா பஸ்ஸுக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த வழியே காரில் போன ஒருத்தர், அம்மா இன்னைக்கு ஸ்ட்ரைக் நடக்குது, அதனால் பஸ்ஸோ ஆட்டோவோ எதுவுமே போகாது, அதனால் நீங்கள் காரில் ஏறுங்க, நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே உங்களை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா, இல்லை பரவாயில்லப்பா இருக்கட்டும், உனக்கு ஏன்பா சிரமம், நான் ஏதாவது ரிக்ஷாவாவது பிடிச்சி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுன்னு கேட்குறாரு. அவங்களும் ஒரு குடிசை பகுதியை சொல்கிறாங்க. ஓ அப்படியா, எங்கள் வீடும் அங்கே தான் இருக்குது, நான் போகிற வழி தான், வாங்க உங்களை அழைச்சிட்டு போய் அங்கே விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு இந்த அம்மாவும் காரில் ஏறிக்கிறாங்க. அவர் அந்த குடிசை பகுதியில் அந்த அம்மாவை இறக்கி விடுறாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு டவுட்டு, நம்ம வாழ்கிறதே குடிசை பகுதி, இவர் கார் வச்சிருக்காரு, ரொம்ப பெரிய பணக்காரர் மாதிரி இருக்காரு பார்க்கறதுக்கு, இவருக்கு எப்படி நம்ம குடிசை பகுதியில் வீடு இருக்க முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதை அவர்கிட்டே அந்த அம்மா ஸ்ட்ரைட்டாக கேட்டாங்க, அப்பா நாங்களே ஒரு குடிசை பகுதியில் இருக்கோம், நீங்கள் பார்க்கறதுக்கு பெரிய பணக்கார வீட்டு பையன் மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு எங்கப்பா இங்கே வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான், எனக்கு இங்கே பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே இருக்குது, என்னை எல்லாரும் ரத்தன் டாட்டான்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அப்படியே வாயடிச்சு போயிட்டாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வசதியில் இருந்தாலும் பழகுற விதமும் நடந்துக்கிற முறையும் ரொம்ப எளிமையாக எல்லோராலும் அணுகிற முறையில் இருக்கும். அவ்வளோ உயர்ந்த பண்பாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த பண்பும் ஒரு காரணம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆனால் ரொம்ப எளிமையான மனிதர்களை சந்திச்சிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.